திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூரில் நான்கு மசூதிகளுக்கு சொந்தமான நிலங்கள் மற்றும் சொத்துக்கள் சுமார் இருநூறு கோடி மதிப்பில் பத்திரப்பதிவு செய்து விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக அதிர்ச்சி குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இவ்விவகாரம் தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் மற்றும் வக்ஃபு வாரிய அலுவலகம் மற்றும் பல்வேறு துறை அதிகாரிகளிடம் மனு அளித்தும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என பொதுமக்கள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். இந்த விவகாரம் குறித்து திருப்பத்தூர் பகுதியைச் சேர்ந்த ஜே வாஜித் என்பவர் கூறுகையில், மசூதிக்கு சொந்தமான சொத்துக்களை விற்பனை செய்ய எந்தவித சட்ட அனுமதியும் இல்லாத நிலையில் மசூதியிலுள்ள சில மூத்தவல்லிகள் தங்களது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி சொத்துக்களை தனிநபர்களுக்கு விற்பனை செய்துவிட்டனர். இதற்கான பத்திர விபரங்கள் மற்றும் பட்டியல்கள் அனைத்தும் என்னிடம் உள்ளது என தெரிவித்துள்ளார். மேலும் இந்த முறைகேடுகள் தொடர்பாக சிறுபான்மை நலத்துறை அதிகாரியான ஜோசப் அருட்தந்தை அருண் என்பவரிடம் மனு அளித்தபோது ஐந்து நாட்களுக்குள் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததாகவும், ஆனால் அதற்கு பின்னரும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். இதோடு மட்டுமல்லாமல் இந்த விவகாரம் குறித்து சென்னை தலைமைச் செயலகம் மற்றும் காவல்துறை ஐஜி அலுவலகத்திலும் மனுக்கள் அளிக்கப்பட்ட போதிலும் இதுவரை எந்த விசாரணையோ நடவடிக்கையோ மேற்கொள்ளப்படவில்லை என்பது பெரும் மனவேதனையை ஏற்படுத்துவதாக ஜே வாஜித் தெரிவித்துள்ளார். மசூதி சொத்துக்கள் என்பது சமுதாயத்தின் பொது சொத்தாகும். அவற்றை தனிநபர்கள் சொந்த லாபத்திற்காக விற்பனை செய்தது கடும் சட்ட மீறலாகும். இவ்விவகாரம் குறித்து உடனடியாக உயர்மட்ட விசாரணை நடத்தி முறைகேட்டில் ஈடுபட்டவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் வலியுறுத்தி வருகின்றனர். அசம்பாவிதங்கள் ஏற்படும் முன்னர் மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் தலையிட்டு மசூதி சொத்துக்களை மீட்டெடுத்து பாதுகாக்க வேண்டும் என்பதே திருப்பத்தூர் மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் புகழும் இறைவனுக்கு. நான் திருப்பத்தூர் மாவட்டம் வந்து பேசுகிறேன், ஜே வாஜித்து. சுமார் இரநூறு கோடி மசூதி சொத்து வந்து திருப்பத்தூர் வந்து ஆல்ரெடி ஒம்பது மாதமாக வந்து எல்லாருக்கும் வந்து இது மாதிரி சொத்து வந்து அபகரிச்சிருக்கிறாங்க முத்தவல்லிகள்ன்ட்டு மனு கொடுத்துருந்தேன். S P office, collector office, I G office, தலைமைச் செயலகத்துக்கு, தனிப்பிரிவுக்கு, வக்ஃப் போர்டு ஆஃபீஸுக்கு எல்லாருக்கும். இதுவரை வந்து எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலை. நம்ம சோஜோசோ வந்து அவரும் வந்து வக்ஃப் போர்டுக்கு லெட்டர் வந்து அனுப்பிச்சிருந்தார். அஞ்சு நாளில் வந்து நடவடிக்கை எடுக்கிறேன்ட்டு ஆல்ரெடி வந்து பேட்டி கொடுத்துட்டு போனார் சிறுபான்மை சோஜோசோ ஐயா அவர்கள். இதுவரை வந்து யாரும் வந்து நடவடிக்கை எடுக்கலை. இந்த மசூதி சொத்து மசூதிக்கு மறுபடியும் சேரணுன்னு இதுவரை நாங்கள் கஷ்டப்பட்டுக்கிறோம். போர்டு இல்லைன்ட்டு வக்ஃப் போர்டுக்கு நிறைய முறை போனோம். போர்டு இல்லை, போர்டு போட்டு பின்னாடி வாங்கன்னாங்க. போர்டு போட்டு பின்னாடி நாங்கள் போய் கேட்டதுக்கு முடிவு பண்ணுறோம், முடிவு பண்ணிட்டு நாங்கள் கூப்பிட்றோன்ட்டு இதுவரையும் எந்த ஒரு முடிவும் எடுக்காத ரொம்ப வந்து மன உளைச்சலாக நாங்கள் வந்து உக்காந்துக்கிறோம். கோடி ரூபா மதிப்பு சொத்து மொத்தம்.
யார் இது பண்ணி வச்சிருக்கிறாங்க
மச முத்துவலிங்க மசூதி.
முத்தோலிக்கு.
ஆமாம், மசூதி முத்துவலிங்க.
அந்த முத்தோலிக்கு வந்து யார் யார் கொடுத்துருக்காங்க?
அவங்க சொந்தக்காருக்கு நிறைய பேர் தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்கும் விற்றுருக்குறாங்க. வக்ஃப் போர்டு ரிப்போர்ட்டும் வந்து இப்போ வந்திருக்கு என்கிட்ட. வந்து இவ்வளோ எவ்வளோ சொத்து இருக்குது, எவ்வளோ சொத்து விற்றுருக்குறாங்கன்ட்டு ரிப்போர்ட்டும் வந்திருக்கு.
விற்றுருக்காங்க.
என்ன இந்த ரிப்போர்ட் வந்து நான் ஆல்ரெடி கேட்டேன், எவ்வளோ சொத்து இருக்குது, எவ்வளோ சொத்து விற்றுருக்குறாங்கன்ட்டு எனக்கு ரிப்போர்ட் கேட்டேன். எல்லா மசூதியும் ரிப்போர்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. வக்ஃப் போர்டு ஆஃபீஸ்லேருந்து கொடுத்துருக்குறாங்க எனக்கு.
கவர்மெண்ட்லேருந்து
இது வரைக்கும் மனு கொடுத்துருக்கீங்களே, எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல.
எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலைங்க.
கவர்மெண்ட்லேருந்து லெட்டர்.
எந்த கவர்மெண்ட்லேருந்து லெட்டர் மட்டும் தான் அனுப்பிச்சாங்க. இவங்க கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க, இது மாதிரி வந்து பிரிவு ஆகிருக்குன்ட்டு வக்ஃப் போர்ட்லேருந்து கொடுத்துருக்குறாங்க. சோஜோசோ வந்து வக்ஃப் போர்டுக்கு லெட்டர் கொடுத்தாங்க. அவங்களையும் வந்து இது மாதிரி விற்றுருக்குறாங்கன்ட்டு கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. கன்ஃபார்ம் பண்ணி கூட எந்த ஒரு ஆக்ஷனும் எஃப்ஐஆரும் போடல. எந்த ஒரு முத்துமொழி மேலேயும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. நடவடிக்கை எடுக்க சொல்லி எத்தனையும் பேர் மனு கொடுத்தாச்சு. இதுவரையும் எந்த ஒரு மனுக்கும் பதில் இல்லை.
உங்களுடைய கோரிக்கை தான் என்ன?
எங்கள் எங்களோட கோரிக்கை வந்து மசூதி சொத்து மசூதிக்கு போகணும், ஏழைங்க இருக்கிறவங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு வழி காட்டி விடணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.